இப்போ சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி என்ன பண்ணியிருக்கோம் இது வரைக்கும், இனிமேல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு கும்பராசியிலிருந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா சபரி திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்கிறேன். அப்போது இந்த சிம்மராசிக்கு வந்து சனி பயிற்சி பலன்கள் எல்லாம், சனி பயிற்சியால் என்னென்னலாம் நடந்திருக்கு கடந்த ரெண்டு வருட காலம் பார்த்தீங்கன்னா கண்டகச்சனியில் ஆட்கொண்டு இருப்பீங்க இந்த சிம்மராசிக்காரங்களாம். இந்த கண்டகச்சனி என்னவெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்து சனி, அதுதான் கண்டகச்சனி. ஏழாம் இடம் என்றாவே கலத்திரம், நட்பு வட்டாரம், சமுதாய அந்தஸ்து, கூட்டு தொழில், ஒரு அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே சிம்மராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் அடி வாங்கியிருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முடக்கமாகிறது, தொழிலே நடக்க முடியாமல் போகிறது. தொழில் வந்து நீங்கள் ஒரு நிறுவனராக இருந்து பண்ணி தொழில் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு வேலை ஆட்களுடைய பற்றாக்குறை வர்றது, வேலை ஆட்கள் வந்து உங்களுடைய பேச்சில் இல்லாமல் வெளியேறி போகிறது, தொழில் அதனால் முடக்கமாகிறது, தொழில் நஷ்டமாகிறது, தொழிலை விட்டு வெளியே வந்துடலாமாம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்து சந்திச்சிருக்க வேண்டும். இதே அடிமை தொழில், அதாவது சம்பள தொழில் செய்து கொண்டு இருப்பவங்க பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை விட்டுட்டு வேறு வேலைக்காக ட்ரை பண்ணி வெளியில் வர்றது, பொருள் நஷ்டம், விரயம், கடன், வம்பு வழக்கு பிரச்சனை, அரசாங்கம் சார்ந்த பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, போலீஸ் கேஸு போன்ற பிரச்சனை, மனைவி மக்களிடையும் பிரச்சனை, கூட்டு தொழில், நட்பு வட்டாரங்களால் அரசியல் சார்ந்திருப்பவர்களுக்கும் பிரச்சனை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு காலங்கள் நீங்கள் கண்டகச்சனியில் அனுபவித்திருக்க வேண்டும். சரி, இந்த கண்டகச்சனி எப்பொழுது முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலோட கண்டகச்சனி முடிகிறது. சரி, கண்டகச்சனி முடிஞ்சிருச்சு, நான் ரிலாக்ஸ் ஆகிடலாமா, கொஞ்சம் மூச்சு விட்டுறலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனி இரண்டரை ஆண்டு காலம் முடிந்து அடுத்தது அஷ்டமச்சனி இரண்டரை ஆண்டு காலங்கள் அப்படியே தொடர்கிறது. அப்போது அந்த மீண்டும் இரண்டரை ஆண்டு காலங்கள் நீங்கள் தொழிலில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். பண பற்றாக்குறை, பண விரயம் கண்டிப்பாக வந்து தீரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கோர்ட்டு வழக்கு, அவமானம், கண்டம், விபத்து பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தே தீரும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள், பிரிவினைகள் எல்லாம் வந்தே தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரத்தில் பிரச்சனை, பிரிவினைகள் எல்லாம் வரும். கூட்டு தொழில் முடக்கம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் வந்து பெரிய சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். மீண்டும் இரண்டரை ஆண்டு காலங்கள் வந்து நீங்கள் அஷ்டமச்சனியால் பாதிக்கக்கூடிய பாதிப்புகள் இருப்பதால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் கேட்கலாம், எல்லாமே நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ பாசிட்டிவே நடக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி கண்டகச்சனியும் நம்மளுடைய முன்ஜென்ம கர்மாக்கள், நாம் இப்பொழுது செய்து கொண்டிருந்த கர்மாக்கள், நம் தாய் தந்தை செய்த கர்மாக்கள், நம்ம முன்னோர்கள் செய்த கர்மாக்கள், இதற்கான பலன்கள் எல்லாமே நாம் வந்து சிம்மராசிக்காரர்கள் கண்டகச்சனியிலையும் இரண்டரை ஆண்டு காலமும் அஷ்டமச்சனி இரண்டரை ஆண்டு காலமும் அனுபவித்தே ஆக வேண்டும். இதுக்கு வந்து நல்ல பலனே கிடையாதான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தசாபுத்திகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சனியோடைய தாக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே போல் மற்ற கிரகங்கள், இப்போ குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சூரியன், செவ்வாய், மாதக்கோள்கள் இவங்க வந்து நல்ல இடத்துல அமர்ந்திருந்தார்கள் கோச்சார நிலைப்படி என்றால் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கஷ்டங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. தசாபுத்திகள் ஜனன ஜாதகப்படி நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குதே தவிர மற்றபடி வந்து நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் கண்டகச்சனியின் தாக்கத்தையும் அஷ்டம சனியின் தாக்கத்தில் பெருமளவில் சந்தித்து ஆக வேண்டும். இதற்கு நான் திரும்பவும் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம் என்னவென்றால் இறை வழிபாடும் தான தர்மங்கள் செய்து கொள்வதுதான். அப்போது சிம்மராசிக்காரர்களாகட்டும் மற்றவர்களாகட்டும், நான் நிறைய பதிவுகளில் இந்த வா இந்த வேடை சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கிற கர்மத்தை வெல்ல தர்மத்தால் மட்டும்தான் முடியும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய தாக்கமும் மற்ற கிரகம் பாவ கிரகங்கள் ஏதாவது உங்களுக்கு தசாபுத்திகளுடைய தாக்கங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் குறைத்து கொண்டு வரலாம். இப்போ சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி கண்டகச்சனி ஒரு ஏழு மாதமும் மீண்டும் வரக்கூடிய அஷ்டமச்சனி இரண்டரை வருடமும் நீங்கள் எப்படி காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்றால் தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு செய்யுங்கள், தயிர் சாதம் தானம் கொடுங்கள். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல் உள்ள சிவாலயம் வழிபாடு செய்து வருவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. மலையை கிரிவலம் வருவது ரொம்ப சிறப்பு. அதாவது திருவண்ணாமலை போன்ற இடங்களை கிரிவலம் வருவது, இங்கே திருச்சி அருகில் இருக்கக்கூடிய ரத்னகிரீஸ்வரர் மலை, வெள்ளியங்கிரி மலை, இந்த மாதிரி மலை பிரதேசத்தில் உள்ள சிவனை வந்து வழிபாடு பண்ணி வருவது, திருப்பதி சென்று வருவது, இந்த மாதிரி நீங்கள் சென்று மலை பிரதேசங்களுடைய சிவாலய வழிபாடு செய்து வருவதால் வந்து நீங்கள் வந்து அஷ்டமச்சனி கண்டகச்சனியுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். கடகராசி அஷ்டமச்சனியில் இரண்டரை ஆண்டு காலம் இருக்குது, சிம்மராசி இரண்டரை ஆண்டு காலங்கள் கண்டகச்சனியில் இருக்குது. அப்படின்னா ஏழரை சனியுடைய தாக்கம் ஏழரை வருடம் நீ ஒருவருக்கு ஏழரை சனி நடந்தால் என்ன கஷ்டப்பட வேண்டுமோ அதை அந்த ஏழரை வருட கஷ்டத்தை இந்த ரெண்டரை வருடத்தில் முழுமையாக கொடுத்தே தீர்வார். இந்த ரெண்டரை வருடம் அஷ்டமச்சனி காலத்தில் வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தே தீர்வார். அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும் அப்படின்னா தான் நான் சொல்லக்கூடிய இந்த இறை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், இறைவனை தஞ்சம் அடைங்கள், அதே போல் தான தர்மங்களை செய்யுங்கள். இந்த இரண்டு பிரார்த்தனைகள் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். அதாவது நீங்கள் முழுமையாக வெளிவர முடியும் என்று சொல்லவில்லை. பதிவை நன்றாக கேட்க வேண்டும். வெளி வ சனியுடைய தாக்கத்திலிருந்து வெளி வருவீர்கள் என்று முழுமையாக சொல்ல முடியாது, குறைத்து கொள்ளலாம். அதாவது இப்போ பெரிய விபத்து ஒரு லாரியில் அடிபடக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீங்கள் முறையாக வழிபாடு செய்வதால், தான தர்மங்கள் செய்வதால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனத்தில் சின்ன ஒரு அடி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் செஞ்சுக்கலாம். ஆகையால் சிம்மராசிக்காரர்கள் மலை மேல் உள்ள சிவாலய வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் கொடுங்கள். எண்ணெய் காப்பு செய்வதற்காக வெள்ளிக்கிழமை இரவே கொடுத்து விடுதல். எண்ணெய் காப்பு செய்து கொண்டு சனி பகவானை ஞாயிற்று சனிக்கிழமை காலையில் சிறப்பான வழிபாடு செய்வதும், சங்கு மலர்களால் அர்ச்சித்து வழிபாடு செய்வதாலும், தயிர் சாதம் கலந்து தானம் கொடுப்பதாலும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு பிடித்த எள் மிட்டாய், எள் உருண்டை, எள் கலந்த இட்லி போன்றவை தானம் கொடுப்பதாலும் கண்டகச்சனியிலிருந்து ஓரளவு தப்பித்து கொள்ளலாம். இந்த சனி பகவானுடைய முழுமையாக தாக்கத்தை ஓரளவு நைன்டி பர்சன்டேஜ் குறைக்க குறைக்கக்கூடிய தெய்வம் எதுவென்றால் பெருமாள் பாதம் சரணாகதி அடைந்து விடுங்கள். அதே போல் பைரவரை சரணாகதி அடைந்து விடுங்கள். ஆஞ்சநேயர் பெருமாள் பாதம் பற்றி கொண்டு பெருமாளுக்கு துளசியும், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையும், அதே போல் பைரவருக்கு சிவப்பரளி அல்லது எலுமிச்சை மாலை சாத்தி நீங்கள் இந்த மூன்று தெய்வங்களையும் கைப்பிடித்து சனி பகவானையும் உடன் சனி பகவானையும் வழிபாடு செய்து நீங்கள் தர்மங்கள் செய்து வென்றால், எப்படிப்பட்ட தர்மங்கள் செய்யணும்? ஊனமுற்றவங்களுக்கு தர்மம் செய்வது, ஒரு வாக்கர் ஸ்டிக்கு வாங்கி கொடுப்பது, தெருவோரில் சாலையோரில் இருப்பவர்களுக்கு போர்வை போன்ற தானங்கள், அன்னதானம், வஸ்திர தானம், தனதானம் இது போல கொடுப்பது, ஏழை குழந்தைகளுடைய ஒரு பராமரிப்பு, படிப்பு செலவோ, திருமணம் செய்து வைப்பது, இது போல செய்வது, ஏழை எளியவர்கள், தெருவோரில் சாலையோரங்களில் இருக்கக்கூடிய முடியாமல் இருக்கக்கூடிய முதியவர்கள், ஊனமுற்றோர்கள், இவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தால் வந்து உங்களுடைய கர்ம பலனை குறைத்து கொண்டு சனி பகவானுடைய கடைக்கண் பார்வைப்பட்டு நீங்கள் நல்லபடியாக சுபிட்சமாக வரலாம் என்பதாலும், மீண்டும் நீங்கள் இரண்டரை ஆண்டு காலமும் இதில் ஒரு ஏழு மாத காலமும் இன்னும் நீங்கள் கிட்டத்தட்ட மூணே கால் வருடம் சிம்மராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மலை மேல் உள்ள சிவாலய வழிபாடு செய்வதால் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.